ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன்.
ஆண்டவரை நம்பி
வாழ்வோரை சுற்றி
ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே, ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன்.
கடவுளே, எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம் மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லாம் வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக.
கடவுளே, மக்களினம் உம்மை புகழ்ந்து போற்றுக.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மகிமை. அக்காலத்தில் குறுநில மன்னன் ஏரோது இயேசுவை பற்றிய செய்தியை கேள்வியுற்றான். அவன் தன் ஊழியரிடம், இவர் திருமுழுக்கு யோவான்தான், இறந்த யோவானை கடவுள் உயிர் பெற்றெழச் செய்தார், இதனால்தான் இந்த வல்ல செயல்களை இவர் செய்கிறார் என்று கூறினான்.
ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவியாகிய ஏரோதியாவின் பொருட்டு யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் அவனிடம், நீர் அவளை வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார். ஏரோது அவரை கொலை செய்ய விரும்பினான். ஆயினும் மக்கள் கூட்டத்தினர் அவரை ஓர் இறைவாக்கினர் என கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினான். ஏரோதின் பிறந்த நாளில் ஏரோதியாளின் மகள் அவையினர் நடுவில் நடனமாடி ஏரோதை அகமகிழச் செய்தாள். அதனால் அவள் எதை கேட்டாலும் அளிப்பதாக அவன் ஒரு வாக்குறுதியை ஆணையிட்டு அறிவித்தான். அவள் தன் தாய் சொல்லிக் கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து, இங்கேயே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் வருந்தினான். ஆனாலும் தான் விருந்தினர் முன் ஆணையிட்டதால் அதை அவளுக்கு கொடுக்க கட்டளையிட்டான். ஆள் அனுப்பி சிறையில் இருந்த யோவானின் தலையை வெட்டச் செய்தான். அவருடைய தலையை ஒரு தட்டில் வைத்து கொண்டு வர செய்து அதை சிறுமியிடம் கொடுத்தான். அவளும் அதை தன் தாயிடம் கொண்டு சென்றாள். யோவானுடைய சீடர் வந்து அவருடைய உடலை எடுத்து சென்று அடக்கம் செய்தனர். பின்னர் இந்நிகழ்ச்சியினை இயேசுவிடம் போய் அறிவித்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Herod sent and had John beheaded in the prison. ஏரோது ஆள் அனுப்பி சிறையில் இருந்த யோவானின் தலையை வெட்டச் செய்தான். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, The house changed into an arena, table changed to a stand at the amphitheater, birthday guests turned into spectators, feast turned into an uproar, food into carnage, wine into blood, birthday into a funeral, sunrise into sunset, a banquet became a bloody murder, and the musical instruments began to play the tragedy of the ages. Peter Chrysologus பெரிய ஆன்மீக அறிஞருடைய அருமையான வார்த்தைகள். ஸ்நாபக அருளப்பர் தலை வெட்டப்பட்டதும் அந்த நடன அரங்கேற்றம் நடந்து முடிந்ததும் அரங்கமேறிய சதித்திட்டத்தில் எவ்வாறு காட்சி மாறியது என்பதை அவர் விளக்குகிறார். வீடு விளையாட்டரங்கமானது, மேஜை அரங்க மேடையானது, பிறந்த நாள் விருந்தினர்கள் காட்சி காணும் ரசிகர்களாக மாறினர். விருந்து அவல சத்தமானது, உணவு கெட்டுப்போனது, திராட்சை ரசம் இரத்தமானது, பிறந்த நாள் இறந்த நாளானது, சூரிய உதயம் அஸ்தமனமானது, உணவுக்கூடம் கொலை களமானது, இசைக்கருவிகள் காலத்தின் துக்க இசையை இசைக்க ஆரம்பித்தன. யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு, யோவான் ஐந்து முப்பத்தி ஐந்து. வனாந்திர மனிதனிடம் ஏதோ ஒரு வனப்பு இதயத்தை ஈர்த்தது, ஏக்கத்தை வார்த்தது. While the arrogant ones extol their own courage, they degrade the excellence of truth. ஆணவக்காரர்கள் தங்களுடைய சுய தைரியத்தை பறைசாற்றி உண்மையின் மகத்துவத்தை குறைக்கின்றனர். இதற்கு நல்ல உதாரணம் பிலாத்து, இயேசு. பிலாத்து ஒரு பக்கம் அதிகார வர்க்கம், ஆணவம், அகந்தை, இருமாப்பு. இயேசு இன்னொரு பக்கம் மிகப்பெரியவர், மோயீசனை விட எலியாசை விட பெரியவர் இவர். அவர் முன்னால் ஆணவக்காரனாக பிலாத்து நிற்கிறான். நீ ஒரு அரசனா? பதில் இல்லை. நான் கேட்கிறேன், நீ பதில் சொல்லாமல் இருக்கிற. உனக்கு தெரியுமா, எனக்கு உன்னை விடுவிக்கவும் உன்னை சிலுவையில் அறையவும் அதிகாரம் உண்டு. தெரிந்துமா நீ இப்படி மௌனமாக இருக்கிறாய்? இயேசு மெதுவா சொல்லுவார், மேலிருந்து உனக்கு அருளப்படாதிருந்தால் என் மீது எந்த அதிகாரமும் இருக்காது. ஆணவக்காரர்கள் தங்களுடைய சுய தைரியத்தை பறைசாற்றி உண்மையின் மகத்துவத்தை குறைக்கின்றனர். அது அப்பட்டமாக கேட்பான், உண்மையா? அது என்ன உண்மை என்றால் என்னவென்று தெரியவில்லை அவனுக்கு. அவன் நினைத்ததெல்லாம் அதிகாரம், ஆட்சி. ரோமை சக்கரவர்த்தியினுடைய கைக்கூலியாக ஆண்டு கொண்டிருந்தவன். ஆகவே இதுதான் அவர்களுக்கு எல்லாமாக இருந்ததே தவிர உண்மையா, மெசியாவா, இறைவனுடைய அரும் செயல்களா? இந்த இறைவனுடைய அரும் செயல்கள் என்று சொல்லும் பொழுது இந்த முதல் வாசகத்தில் படிக்க கேட்போம். இந்த ஜூபிலி ஆண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிலத்துக்கு ஓய்வு கொடு, விழா கொண்டாடு, மகிழ்ந்து இறைவனுடைய நற்செயல்களை பறைசாற்று, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவி. அறிவிப்பு என்பது மிக மிக முக்கியம். நாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் பிறருக்கு அறிவிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தி என்றால் என்ன என்பதை பிறருக்கு தெரிவிக்க வேண்டும். அது நம் மீது சுமத்தப்பட்ட கடன். ஸ்நாபக அருளப்பரும் சரி, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சரி, உலகிற்கு சான்று பகர வந்தவர்கள். உலகம் அவர்களை ஏற்றுக்கொண்டதா? பாதி ஏற்றுக்கொண்டது, பாதி ஏற்றுக்கொள்ளவில்லை. பாதி ஏற்றுக்கொண்டதெல்லாம் வாய்ப்பூச்சி, கோழைகள், தைரியசாலிகள் கிடையாது. அடுத்த பாதி இருக்குதே, அதுக்கு இது அந்த பாதியை முழுங்கிடுற மாதிரி அடாவடி பேர்வழிகள். அதுதான் அன்றும் சரி, இன்றும் சரி, நாளையும் சரி. நல்லவைகள் ஒன்று சேர்ந்து தங்களையே திடப்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அராஜகமும் ஆணவமும் சதித்திட்டங்களும் தான் நிறைவேறும், அரங்கேறும். அது ஏரோது மன்னனுடைய அரசவையாக இருந்தாலும் சரி, பிலாத்து மன்னனுடைய அரசவையாக இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய உலக அரங்கமாக இருந்தாலும் சரி, எவன் ஒருவன் அதிகார துஷ்பிரயோகம் அல்லது பணபலம், படைபலம், ஆள்பலம் இவைகளின் மீது தன் நம்பிக்கையை வைக்கின்றானோ இந்த அவலங்கள் நிறைவேறும். வெற்றி கிடைக்காது, நிச்சயமாக வெற்றி கிடையாது. ஏரோது எப்படி செத்தான் தெரியுமா? அவன் செத்து புழு புழுத்து போய் நாய்கள் வந்து அவன் பிணத்தை நக்கின. அவலமான சாவு. யோசெஃபியூஸ் என்ற சரித்திர ஆசிரியர் அவனுடைய இறப்பை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். ஆக தீமைகள் நிச்சயமாக நல்ல முடிவை தராது. அல்லாதவைகளை செய்கின்றவர்களுக்கு நான்கு தலைமுறைகளுக்கும் வரைக்கும் சாபமும் தண்டனையும் உண்டு. நல்லது செய்தால் ஆயிரம் தலைமுறைகளுக்கு இறைவன் அருள் பாலிப்பார். அவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் என்றும் காத்திடுவார். அவர் புகழை நான் பாடிடுவேன். தேவதாய் எலிசபெத் அம்மாள் சாமுவேலை பெற்ற அன்னாளும் சரி, இவ்வாறு இவர்களெல்லாம் இறைவனுடைய அருளை ஆசிரை போற்றி புகழ்ந்தவர்கள். அப்படி ஆண்டவரை போற்றி புகழ்வோம், என்றும் நிலைத்திருப்போம். சாவு கிடைப்பது என்பது உண்மைதான். சாவோ வேதனையோ தண்டனையோ எல்லாருக்கும் தான் சாவு. அதை வாழ்வாங்கு வாழக்கூடிய வாழ்த்தட்டும் தலைமுறை என்பதற்கேற்ப அந்த வாழ்வு இருக்கலாம் அல்லவா? இயேசு கிறிஸ்துவுக்கே கிடைத்தது சிலுவை சாவுதான். ஆனால் இன்றும் மகிமையாக இருக்கிறாரே, அந்த மகிமை எப்படி? எல்லா நாவும் அவரை இயேசு கிறிஸ்து என்று அறிக்கையிடுமே. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உணர்ந்து மனதாழ்த்து ஜெபிப்போம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உம் நற்செய்தியின் உண்மைக்கும் உம் அன்பின் அருளாசிருக்கும் சான்று பகர்தலில் என்றும் தளராது இருக்க திடமான விசுவாசத்தையும் தைரியத்தையும் எனக்கு தாரும். உமது அரசில் உம்மோடு வாழும் முடிவில்லா வாழ்வின் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் தாரும். வாழ்க்கையின் விழுமியங்களை வாழ்ந்து காட்டியவர் நீர். அதை பின்பற்றியவர்களெல்லாம் அஞ்சா நெஞ்சத்துடன் உயிரையும் இழப்பதற்கு சான்று பகர்ந்தவர்கள். வேத சாட்சிகளாகட்டும் புனிதர்களாகட்டும் அனைவரும் இறைவனுக்கும் இறை அரசுக்கும் உண்மைக்கும் மனித நேயத்துக்குமாக வாழ்ந்தவர்களை கண்டு பாவிக்கின்றோம். ஆழ்ந்த விசுவாசம் கொண்ட திருச்சபையிலே நாங்களும் அங்கத்தினர்கள் என்பதை உணர்ந்து நாங்கள் பெற்ற பெருவாழ்வை முழுமையாக சான்று பகரக்கூடிய வகையில் வாழ்ந்து பிறருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய வகையில் எங்கள் வாழ்வை ஆசீர்வதித்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். அந்த அப்பத்தை பெற்றுக்கொண்ட மனித உடல் வாழ்க்கப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
உள்ளதை தந்தேன் இறைவா, உண்மையை உரைத்தேன் தலைவா. உள்ளதை தந்தேன் தேவா, உயர் பலியாக்குவாய் நாதா. உள்ளதை தந்தேன் இறைவா, உண்மையை உரைத்தேன் தலைவா. உள்ளதை தந்தேன் தேவா, உயர் பலியாக்குவாய் நாதா. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.